போயிட்டு ஹைதர் அலிகிட்ட போயிட்டு திப்பு சுல்தான் எனக்கு பிறந்தநாள் விழா, அப்பா என்னை வாழ்த்துப்பா அப்படின்னு கேட்டான். அந்த காலத்தில் மன்னன்னா என்ன கேட்பான்? வைரம் வைடூரியம் பொண்ணு தங்கம் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் திப்பு சுல்தான் கேட்டதோ, எனக்கு ஒரு நல்ல நூலகத்தை தாருங்கள், நான் அதை படிக்கின்றேன், என்னுடைய அமைச்சரவை சகாக்கள் படிப்பார்கள், இந்த நாட்டை நல்வழிப்படுத்துவதற்கு இந்த நூலகம் பயன்படும் என்று விடுதலை வீரன் திப்பு சுல்தான் சொன்ன வரிகள் நமக்கு நினைவுக்கு வருகிறது. இது திப்பு சுல்தான் மைசூர்ல இல்லை, நம்ம வடச்சேரி பக்கத்துல ஐதர் அலி கால்வாய், திப்பு சுல்தான் கால்வாய்னு ஒன்று இருக்குது. யாரும் போய் பார்த்துருக்க மாட்டோம் இங்கே. இங்கெல்லாம் நடமாடியவர் திப்பு சுல்தான். அதனால தான் சொல்றான் சுவாமி விவேகானந்தர், ஒரு நூலகம் திறந்தால் நூறு சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று சுவாமி விவேகானந்தர் சொன்னார். இந்த மாதிரி பார்க்கும்போது படிக்கும்போது பலருக்கு தெரியும். வடத்திலிருந்து இடம், இடத்திலிருந்து வலம், மேலிருந்து கீழ், இப்படிதான் படிப்பாங்க. நம்ம மேலிருந்து கீழாக படிக்கும் போது கீழே இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மேலாக உயர முடிகிறோம். இதற்கு காரணம் புத்தகம் தான் அப்படின்னு சொல்லி புத்தகத்தை பற்றி நம்மால் பேச முடியும். ஆனால் ஒரு புத்தக நாள் விழாவை கொண்டாடுவது என்பது எல்லாராலும் முடியாது. சார் சொல்லும் போதே அருமையாக செய்தி ஒன்று சொன்னார். வாசிப்பு சுவாசிப்பு, காற்று சுவாசிப்பு, புத்தகம் வாசிப்பு, இதுதான் எங்களுடைய வடச்சேரி ஊர்ப்புற நூலகத்தினுடைய இது. ஏறத்தாழ பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது ஊர்ப்புற நூலகங்கள் இருக்கின்றன, நடமாடும் நூலகங்கள் இருக்கின்றன, பொது நூலகங்கள் இருக்கின்றன, தேசிய நூலகங்கள் இருக்குது. அதில் ஒரு நூலகம் மிக பழமையான நூலகம் இந்த மாவட்டத்தில் இருக்குதுன்னு ஒன்று சொன்னால் அது ஒன்றே ஒன்று வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய அரசு பொது நூலகம் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னே யாருக்குமே தெரியாது. வேலூரை விட இது பழமையானதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவ்வளோ பெரிய நூலகத்தை போய் பார்க்கும்போது நான் திடீர்னு ஒரு நூலை கேட்டால் விஜயகுமார் உடனே எடுத்து கொடுத்துருவார். அப்போ அந்த நூலுக்கு இருக்கக்கூடிய பெருமை என்ன, அவருக்கு எப்படி தெரிகிறது அப்படின்னு சொன்னால் பழக்கம் தான். நம்ம புத்தகம் படிப்பது இன்னைக்கு மாணவர் வாசிப்பு என்பது பார்க்குறான், படிக்கிறான், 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 தப்பு தப்பாக படிச்சுட்டு இருக்கான், படிக்க தெரியல. எப்பவுமே ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ஒரு விமானம் ஓட்டி விமானம் ஓட்டி விமானத்தை முடிஞ்சோடனே என்ன பண்ணுவான், நிறுத்திடுவான். இந்த பெருக்கிறாங்கல்ல, விமானத்தை பெருக்கிறாங்க, அவனுக்கு ஒரு ஆசை, ஒரு ஓட்டி பார்க்கலாமா விமானத்தை. அங்கே ஒரு புத்தகம் இருக்குது, விமானம் ஓட்டுவது எப்படி தொகுதி ஒன்றுன்னு அந்த புத்தகம் இருக்கு. அதில் படிக்கிறான். நீங்கள் சிவப்பு பட்டனை அழுத்துனா விமானம் தொடங்கும், ஸ்டார்ட் ஆகிடும், தொடக்க நிலையில் வந்துடும். பச்சை பட்டனை அழுத்துனா விமானம் பறக்கும், நீல பட்டனை நீங்கள் அழுத்தினா விமானம் தொடர்ந்து ஓடும் அப்படின்றது அந்த புத்தகத்தில் தொகுதி ஒன்றில் மட்டும் நல்லா படிச்சிடலாம், விமானத்தை எடுத்துடலாம். இந்த நூல்கள் பல பேர் வாங்குவான், படிப்பான், கடைசி வரையும் படிக்க மாட்டான். அதான் மிக முக்கியம், கடைசி வரையும் படிக்கணும். தொகுதி ரெண்டுல என்ன பண்ணியிருக்கான், விமானத்தை இறக்குவது எப்படி தொகுதி ரெண்டில் பக்கத்து கடையில் வாங்க அப்படின்னு சொல்லி அதை செய்தி போட்டிருக்கான். இப்போ நம்ம ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா புத்தகம் வாங்குறாங்க, படிக்கிறாங்க, அப்படி வச்சாங்க. அப்புறம் விமானத்தை அவனால் இறக்கவே முடியல. அதனால தான் எந்த புத்தகத்தை படித்தாலும் முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரையும் படிக்கணுன்றது விமான ஓட்டி கதையின் இது வாயிலாக நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. ரொம்ப ஆசை ஆசையாக ஓட்டினான். சிவப்பு பொத்தனை அழுத்தினான், பச்சை பொத்தான அழுத்தலாம், நீல பொத்தான அழுத்தலாம், ஆனால் இறக்கவே முடியல. அதனால் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது, அதனால தான் வள்ளுவர் கூட சொல்லுவார், திருவள்ளுவர், அறிவு அற்றங்காக்கும் கருவி செருவாக்கம் உள் அளிக்கலாக. உலகத்தில் மிகப்பெரிய சொத்து பாலசுப்ரமணியம் சார் வச்சிருக்க சொத்து இல்லை, அறிவு என்ற சொத்து தான் உலகத்தில் மிகப்பெரிய சொத்து என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய அறிவை சேமிப்பாக வைத்து தான் நூலகத்தை உயர்த்த வேண்டும், ஊரை உயர்த்த வேண்டும். குடமுழுக்கு விழா மூன்று கோயிலுக்கு நடந்தது வடச்சேரி ஊரில். நான் இதை செய்தித்தாளை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சின்னஞ்சிறிய ஊரக பகுதியாக இருந்தாலும் பெருமாள் கோயில், சிவன் கோயில், துர்க்கையம்மன் கோயில் மூணுக்கும் குடமுழுக்கு விழா செய்கிறாங்க இந்த ஊர்னா இந்த மக்கள் எவ்வளோ ஆன்மீகத்தில் இருந்திருப்பாங்கிறது தெரியும். ஆன்மீக நூல்கள், அறிவுசார் நூல்கள். அதோடு மட்டும் இல்லாமல் விஜயகுமார் ஒவ்வொரு நேரத்திலையும் அவர் போடுவார். எப்படின்னா, இன்னைக்கு பொது விடுமுறை எது நூலகத்துக்கு, ஆனால் போட்டித் தேர்வாளர்களுக்கு இன்று வேலை நாள் அப்படின்னு போடுவார். அப்போ எவ்வளோ பெரிய கவனத்தை இன்றைய இளைஞர்களை தூக்கி விடுறதுக்கு அவர் கை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏறத்தாழ ஒரு பத்து இளைஞர்கள் அந்த போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று இன்னைக்கு உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு எது உதவியது? நூல்கள் மட்டும்தான் உதவியது. தாய் தந்தையர் உதவலை, வாத்தியார் உதவலை, மற்றும் யாரும் உதவலை, நூல்கள் மட்டுமே உதவியது. மிக கருவியாக இருப்பது நூல்கள். அத்தகைய நூல்கள் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டாம். இன்னைக்கு பார்த்தோம்னா நீங்கள் எது சார் முதல் நூல் வந்தது? எப்பவுமே ஒரு ஆசை தான், எது உலகத்தில் முதல் நூல் யாராவது தெரியுமா அப்படின்னு பார்த்தா, முதல் நூல் யாராவது சொல்ல முடியுமா? பைபிள். சரியான விடை சொன்னாங்க, பைபிள். எது முதல் இதழ் அப்படின்னு சொன்னா Bengal Gazette, James Augustus Hicky எழுதிய பெங்கால் கெஜெட். இன்னைக்கு புத்தக நாள் விழா, அதோடு மட்டும் இல்லாம பதிப்புரிமை பெற்ற நாள் விழா, இதெல்லாம் ஒருங்கே சேர, அதே மாதிரி இதழியல் விழா எல்லாமே ஒன்றா சேர்றது தான். அதில் நம்முடைய முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் பதிப்புரிமை பெற்றவராக இருக்கின்றார். பதிப்புத்துறையில அவர் முத்திரை பதிச்சிருக்கார். ஆனால் அது அவருக்கு தெரியுதோ இல்லையோ எனக்கு தெரியும். ஏன்னா அக்கம் பக்கம் என்ன செய்யறாங்கன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்ம பார்க்கணும். அதனால ஆசிரியர்கள் வந்து பல வகையாக பிரிக்கலாம். நூலாசிரியர், பாடம் பயிற்றுவிக்கும் ஆசிரியர், தொகுப்பாசிரியர் அப்படின்னு நீங்கள் எல்லா வகையிலும் பார்த்தா ஒரு நூலை எழுதுவது எப்படி என்பது மிக முக்கியம். பிள்ளைகள் உள்ள பாடத்தை கேட்குறாங்க, கொஞ்ச நேரம் கேட்குறாங்க, அப்புறம் அப்படியே இந்த காது நாற்பத்தைந்து நொடி பொழுது மட்டும்தான் கேட்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதே லாக் ஆகிடும். நீ என்ன பேசுறது பேசிட்டு. கேட்பு திறன், படிக்கும் திறன், வாசிப்பு திறன், கடைசியாக சொல்லக்கூடிய அந்த எழுதும் திறன் தான் மிக முக்கியம். இது நிறைய பேருக்கு வரதில்லை. யாராவது ஒரு பக்கம் எழுதுன்னு சொல்லி பாரு, வர சார் வரேன் ஜோடி அம்மா பார்க்குறாங்க. எழுதுற திறன் தான் ரொம்ப முக்கியம். யாராவது எழுத சொன்னாங்க வந்து.